வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஆன்லைனில் மேரேஜ் சர்டிஃபிகேட்டு எப்படி அப்ளை பண்ணி எப்படி நம்மளே டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். மேரேஜ் சர்டிஃபிகேட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு tnreginet.government.in இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. உங்களுக்கு இந்த ரைட் சைடில் லாகின், யூசர் நேம், பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் கேப்சா என்டர் பண்ணி சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட ஆல்ரெடி லாகின், யூசர் நேம், password இருந்ததுன்னா அதை கொடுத்து சைன்இன் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பேஜுக்கே வரீங்க அப்படின்னா நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த யூசர் ரிஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாரி கிரியேட் your account அப்படின்னு சொல்லி இந்த பேஜ் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட டைப், யூசர் டைப், அது சிட்டிசன் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் யூசர் நேம், உங்கள் நேம் கொடுத்துருங்க. உங்கள் பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. உங்களோட கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. யூசர் நேம் வந்து யூனிக்காக இருக்கணும். அப்புறம் உங்களோட பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சில செக்யூரிட்டி கொஷின்ஸ் கேட்கும். அது என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்சர். இது எதுக்குன்னா நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டு மறந்துட்டீங்கன்னா இந்த செக்யூரிட்டி கொஷின் மூலயமா உங்கள் ஆன்சர் கொடுத்தீங்கன்னா உங்களோட பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த செக்யூரிட்டி கொஷின் அண்ட் ஆன்சரை மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே what is your nick name அப்படின்னு இருக்குன்னா உங்களோட நிக் நேம் இங்கே என்டர் பண்ணிவிடுங்க, அது மறக்காமல் இருக்கும். மிஸ்டர், மிஸ்ஸஸ் ஆர் மிஸ்டர், அது எது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. நீங்கள் மிஸ்டராக இருந்தால் மிஸ்டர் செலக்ட் பண்ணிங்க. அப்புறம் உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் கொடுத்துருங்க, உங்களோட ஒரிஜினல் நேம். அதுக்கப்புறம் உங்களோட மிடில் நேம் கொடுத்துருங்க, உங்களோட லாஸ்ட் நேம் கொடுத்துருங்க. இங்கே உங்களோட இமெயில் ஐடி அண்டு உங்களோட கன்ஃபார்ம் இமெயில் ஐடி கொடுத்துருங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருங்க. அப்புறம் இங்கே உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. இங்கே ஐடென்டிஃபிகேஷன் டைப்னா உங்களோட பேன் கார்டு, இது ஆதார் கார்டு, எது நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் கொடுத்துருங்க. இப்போ நான் ஆதார் கார்டு கொடுத்துட்டு இங்கே உங்களோட ஆதார் கார்டு நம்பரை என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி இங்கே உங்களோட ஸ்டேட்டு, உங்களோட அட்ரஸ் செலக்ட் பண்ணிவிடுங்க. ஸ்டேட்டு, உங்களோட டோர் நம்பர், டிஸ்ட்ரிக்ட் என்னன்னு சொல்லி, அப்புறம் உங்களோட ஸ்ட்ரீட்டு, உங்களோட பின்கோடு, அப்புறம் உங்களோட வில்லேஜ், இது எல்லாத்தையும் கொடுத்து இங்கே உங்களோட கேப்சா, இங்கே தெரிகிற கேப்சாவை கொடுத்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அது எந்த ஓடிபினா உங்களுக்கு இங்கே ரிசீவ் ஓடிபி கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் மேலே ஒரு மொபைல் நம்பர் கொடுத்தீங்க இல்லைங்களா, அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே என்டர் கொடுத்து கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கிரியேட் ஆகிடும். இங்கே கொடுக்குறீங்க இல்லைங்களா, இதுதான் உங்களோட யூசர் நேம், இங்கே கொடுக்குறது தான் பாஸ்வேர்டு. ஒன்ஸ் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கிரியேட் ஆயிடுச்சுன்னா திரும்ப நீங்கள் ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. ஹோம் பேஜுக்கு வந்துட்டு உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் இங்கே தெரிகிற கேப்சாவை கொடுத்து சைன்இன் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே சைன்இன் ஆயிடுச்சு. இப்போ ஒன்ஸ் நீங்கள் சைன்இன் ஆனதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்து மேரேஜா இல்லை Tamil Nadu marriage form 1, Tamil Nadu marriage 1A, marriage correction, special marriage, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் இந்து மேரேஜ் இருந்தால் இந்து மேரேஜில் கிரியேட் அப்ளிகேஷன் அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கிரியேட் அப்ளிகேஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி சில டீட்டெயில்ஸ் வரும். ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் இந்து மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணும், எந்தெந்த ஏஜ்லாம் இருக்கணும், நீங்கள் வந்து வயசு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து 21 ஆயிருக்கணும், அப்புறம் பொண்ணுக்கு 18 ஆயிருக்கணும். இதெல்லாம் முடிஞ்சிருந்தால் தான் நீங்கள் இங்கே சர்டிஃபிகேட் மேரேஜ் நடந்ததுன்னா அந்த சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா சில ப்ரூஃப்லாம் அவங்க கேட்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மேரேஜோட இன்விடேஷன், இல்லைன்னா உங்களோட டெம்பிளில் இப்போ மேரேஜ் வந்து டெம்பிளில் நடந்ததுன்னா அதனோட ரெசிப்ட் கேட்பாங்க. அப்படி இல்லை உங்களோட மேரேஜ் வந்து ஏதாவது திருமண மண்டபத்தில் நடந்ததுன்னா அவங்க ஒரு ரிஜிஸ்டரில் என்ட்ரி போட்டிருப்பாங்க. அந்த ரிஜிஸ்டர் என்ட்ரியை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஏதாவது ஒரு மேரேஜ் நடந்ததுக்கான ஏதாவது ஒரு ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட எம்ப்ளாயி ஐடி நம்பர் அதுவும் வேணால் எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட ரேஷன் கார்டு, உங்களோட டிரைவிங் லைசன்ஸ், அப்புறம் பாஸ்போர்ட், இல்லைன்னா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட். பர்த் சர்டிஃபிகேட்னா லைக் நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் வச்சுருந்தா ஓகே, அப்படி இல்லைன்னா உங்களோட 10th mark sheet இருந்தாலும் ஓகே, அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட college school certificate, transfer certificate, ஏதாவது காலேஜ் சர்டிஃபிகேட் இருந்தால் அதையும் எடுத்துக்கங்க. பாஸ்போர்ட் இருந்தால் எடுத்துக்கங்க. இது வந்து மேரேஜுக்கு என்னென்னு தேவை பார்த்தீங்கன்னா உங்களோட வெட்டிங்கு, இல்லைன்னா டெம்பிளில் நடந்தது, இல்லை திருமண மண்டபத்தில் நடந்த ரெசிப்ட், இதெல்லாம் வந்து மேரேஜுக்கு. உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து இந்த ரேஷன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் இதில் ஏதாவது எடுத்துக்கலாம். உங்களோட ஏஜ் ப்ரூஃபுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட், இல்லை காலேஜில் கொடுக்குற ஏதாவது ஒரு certificate, for example 10th mark ஷீட்டாக கூட நீங்கள் ஏஜ் சர்டிஃபிகேட்டுக்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு தேவை. இதெல்லாம் இருந்தால் தான் இந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதுக்கான ஃபீஸ் என்னென்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து registration marriage for exclusive only few Devasthanam for marriage temples, அதுக்கு வந்து 100 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா application fees for registering marriage at any place outside office the marriage register, அப்படி ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு 200 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸாக நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன எதுக்கு எதுக்குன்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா in addition above momentum with duplicate 4 passport size photo copy. உங்களோட மாப்பிள்ளை பொண்ணுது 4 பாஸ்போர்ட் ஃபோட்டோ காப்பி எடுத்துகிட்டு போயிடுங்க, அது ரொம்ப முக்கியம். அதுவும் கேட்பாங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ காப்பி மாப்பிள்ளையே தான் வேணும், பொண்ணு தான் வேணும். அப்படியே ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க, என்னென்ன ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் அப்படிலாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க ஒரு சிலது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ப்ரொசீட் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ப்ரொசீட் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டோட டீட்டெயில்ஸ், அப்புறம் ஒய்ஃபோட டீட்டெயில்ஸ், அப்புறம் witness. For example husband and wife ரெண்டு பேருமே அவங்க சைடில் ஒரு ஒரு விட்னஸ் கூட்டு வரணும். நீங்கள் உங்களுக்கு சைன் போடுவாங்க அவங்க விட்னஸோட டீட்டெயில்ஸ், அப்புறம் அதர் டீட்டெயில்ஸ். இந்த 4 டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணதுக்கப்புறம் கடைசியில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் ஆகிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மேரேஜ் டீட்டெயில்ஸ், மேரேஜ் எப்போ நடந்ததுன்னு சொல்லி உங்களோட மேரேஜ் டீட்டெயில்ஸை இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட மேரேஜ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட மேரேஜ் எந்த டேட்டில் நடந்தது, இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதை மிஸ் பண்ணாமல் கரெக்டாக கொடுங்க. இது நீங்கள் தப்பாக கொடுத்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் மேரேஜ் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கான வேஸ்ட்டாக போயிடும். அது மேரேஜ் சர்டிஃபிகேட்டு டேட்டே தப்பாக இருந்ததுன்னா அது மேரேஜ் சர்டிஃபிகேட்டு லீகலாகவே இருக்காது, வேஸ்ட்டாக போயிடும். இந்த உங்களோட மேரேஜ் டேட்டை கரெக்டாக இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் லைக் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து 90 டேஸ்க்குள்ளே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸு. அப்படி இல்லை நீங்கள் வந்து 90 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு சில ஃபீஸு, டிலே ஃபீஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா அதுவே காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது 90 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, அதனால் Registration fees 100 rupees plus delay fees வந்து ருபீஸ் 25ன்னு சொல்லி காட்டுறாங்க. அது வந்து எத்தனை வருஷம் ஆகுது அதை பொறுத்து, எவ்வளோ டிலேவாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அதை பொறுத்து இங்கே ஃபீஸ் காட்டும். அப்புறம் உங்களோட மாப்பிள்ளையோட நேம் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் மாப்பிள்ளையோட டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதுவே உங்களோட ஏஜ் என்னன்னு சொல்லி, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ரிலீஜியன் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட காஸ்ட், லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எந்த காஸ்ட்டுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மேரேஜ் ஸ்டேட்டஸ், நீங்கள் மேரேஜ் ஆகும்போது பேச்சுலராக இருந்தீங்களா, இல்லை டைவர்ஸ்டாக இருந்தீங்களா, இல்லை மேரிடாக இருந்தீங்களா, இல்லை விடோவாக இருந்தீங்களான்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பேச்சுலராக இருந்தீங்கன்னா பேச்சுலர் சொல்லி செலக்ட் பண்ணிங்க. உங்களோட வேலை என்ன, எம்ப்ளாய்மெண்ட்டாக, ஸ்டூடெண்ட்டாக, அதர்ஸ் சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் நம்பர், இது மேண்டட்ரி இல்லை, பாஸ்போர்ட் நம்பர் இருந்தால் என்டர் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை விட்டுடலாம். அப்புறம் உங்களோட அட்ரஸ் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரி, ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட தாலுக்கா, எந்த தாலுக்கான்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட வில்லேஜ் எதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ஸ்ட்ரீட் என்ன ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதர்ஸ் கொடுத்து இங்கே உங்களோட ஸ்ட்ரீட் நேம் கொடுத்துருங்க. உங்கள் ஸ்ட்ரீட் நேம் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா உங்களோட டோர் நம்பர் என்னன்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்புறம் உங்களோட பின்கோடு என்னன்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்புறம் ஹஸ்பண்டோட ஃபாதர் டீட்டெயில்ஸ், லைக் மாப்பிள்ளையோட அப்பாவோட நேம், அதை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்க வந்து உயிரோடு இருக்காங்களா இல்லையா, எஸ் நோன்னு கொடுத்துருங்க. அப்போ உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்களோட ஏஜ் என்னன்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்புறம் அவங்களோட ரிலீஜியன் என்னன்னு சொல்லி கொடுத்துருங்க. என்ன காஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருங்க. உங்கள் மாப்பிள்ளையோட அப்பாவோட டீட்டெயில்ஸ் இதெல்லாமே. மாப்பிள்ளையோட அப்பா என்ன வேலை செய்கிறாருன்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்துருங்க. இப்போ வந்து மாப்பிள்ளையோட அப்பாவோட அட்ரஸும் பையனோட அட்ரஸும் சேமாக இருந்தால் சேம் அஸ் சன்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் மாப்பிள்ளையோட அட்ரஸ் கொடுத்தது அப்படியே அப்பாவுக்கும் அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடும். கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா மதரோட, மாப்பிள்ளையோட அம்மாவோட டீட்டெயில்ஸ் இங்கே கேட்கும். அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் அம்மா உயிரோட இருக்காங்களா, அவங்களோட ஏஜ் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அம்மாவோட ரிலீஜன் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட காஸ்ட் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட ஆக்குபேஷன் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா address same as husband, address same as son, like ரெண்டுமே இப்போ சேம்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பையனோட அட்ரஸும் அம்மாவோட அட்ரஸ், அப்பாவோட அட்ரஸ் எல்லாமே சேம்னா ஏதாவது ஒன்று செக் பாக்ஸ் இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் அட்ரஸ் வந்து எல்லாருக்கும் அவங்க வந்து கொடுத்துருவாங்க. பை டிஃபால்ட்டாக அங்கே கொடுத்த அட்ரஸ் வந்து பை டிஃபால்ட்டாக எல்லாருக்கும் வந்துடும். இங்கே ஒன்ஸ் நீங்கள் மாப்பிள்ளையோட அட்ரஸ், அப்பா, மாப்பிள்ளையோட அப்பா அட்ரஸ், மாப்பிள்ளையோட அம்மா அட்ரஸ் எல்லாத்தையும் அட்ரஸ் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துருங்க. மறந்துட்டீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் போயிடும். ஜஸ்ட் நீங்கள் சேவ் கொடுத்து, ஒன்ஸ் நீங்கள் சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுது 90 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அதனால ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 100 ருபீஸ் ப்ளஸ் டிலே ஃபீஸ் வந்து 25 ரூபாய். நீங்கள் லேட்டாக பண்ணுறதுனால 25 ரூபாய் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒய்ஃபோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஒய்ஃபோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஒய்ஃபோட ஃபுல் நேம், அப்புறம் ஒய்ஃபோட டேட் ஆஃப் பர்த், அதுவே ஏஜ் காமிச்சிடும். அப்புறம் அவங்களோட ரிலீஜியன், அப்புறம் அவங்களோட காஸ்ட் என்ன காஸ்ட்னு சொல்லி கொடுத்துருங்க. Marriage status at the time of marriage, like marriage ஆகும்போது அவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, மேரிடா, ஸ்பென்ஸ்டர், அதை கொடுத்துருங்க. ஸ்பென்ஸ்டர்னா அன்மேரிட் உமன் சொல்லி அர்த்தம். நீங்கள் இதை கொடுத்துருங்க. அப்புறம் பொண்ணோட வேலை எந்த வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்துருங்க. இவங்க பொண்ணோட பாஸ்போர்ட் நம்பர் இருந்தால் பாஸ்போர்ட் நம்பர் கொடுங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, அது மேண்டட்ரி இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா பொண்ணோட அட்ரஸ் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. டோர் நம்பர் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பின்கோடு என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. பொண்ணோட அப்பாவோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. பொண்ணோட அப்பா டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. பொண்ணோட அப்பா நேம் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அவங்களோட ஏஜ் என்னன்னு சொல்லி இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா எஸ் கொடுங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுங்க. அவங்களோட ரிலீஜியன் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட காஸ்ட் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட ஆக்குபேஷன் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் ஃபாதர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஃபாதரோட அட்ரஸ் கேட்கும். இங்கே அட்ரஸ் சேம் அஸ் டாட்டர், பொண்ணோட அட்ரஸும் அப்பாவோட அட்ரஸும் சேமாக இருந்தால் இந்த செக் பாக்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா பை டிஃபால்ட்டாக இதுவே எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துக்கும். அப்புறம் கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்துருங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா ஒய்ஃபோட மதர் டீட்டெயில்ஸ் இங்கே கேட்கும், அது எல்லாத்தையும் கொடுத்துருங்க. அவங்களோட ஏஜ் என்னன்னு சொல்லி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ரிலீஜன் என்னன்னு சொல்லி கொடுத்துருங்க. இங்கே ஆக்குபேஷன் வந்து என்ன வேலை செய்கிறாங்க, பொண்ணோட அம்மா என்ன வேலை செய்கிறாங்கன்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பொண்ணோட அம்மா அட்ரஸ் சேம் அஸ் டாட்டர், அவங்க சேம் அட்ரஸ்ல இருந்தாங்கன்னா சேம் அஸ் டாட்டர் கொடுத்துருங்க. அது கொடுத்தீங்கன்னா பை டிஃபால்ட்டாக அந்த அட்ரஸ் பொண்ணோட அட்ரஸ் எல்லாம் அம்மாவுக்கு அப்படியே வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் பொண்ணோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா பை டிஃபால்ட்டாக அதுவே சேவ் ஆகிடும். இப்போ வந்து விட்னஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்க போறீங்க. விட்னஸ்னா பொண்ணோட சைட்லேருந்து ஒரு விட்னஸ், அதுக்கப்புறம் பையனோட சைட்லேருந்து ஒரு witness. Witness option parents as a witness, like பொண்ணோட மாப்பிள்ளையோட அவங்களோட பேரண்ட்ஸே உங்களுக்கு விட்னஸாக வராங்கன்னா இங்கே பேரண்ட்ஸ் ஆஸ் ஏ விட்னஸ் அப்படின்னு சொல்லி அவங்களோட அப்பா நேமு, மாப்பிள்ளையோட அப்பா நேம் அம்மா நேம் காட்டும், பொண்ணோட அப்பா நேம் அம்மா நேம் காட்டும். நீங்கள் வந்து யார் வராங்க விட்னஸ்க்கு அப்படின்னு சொல்லி அவங்கள நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா பை டிஃபால்ட்டாக அதுவே எடுத்துக்கும். அப்புறம் அவங்களோட ரிலேஷன் டைப், இப்போ இது வந்து விட்னஸ் நேம். ஃபார் எக்ஸாம்பிள் மாப்பிள்ளையோட அப்பா சன் ஆஃப் உங்களோட தாத்தா நேம் இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து மாப்பிள்ளையோட அப்பாவே விட்னஸாக எடுத்திருக்கோம். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அவங்களோட அட்ரஸ் இங்கே கேட்கும். பை டிஃபால்ட்டாக அதுவே ஓகே கொடுத்து ஆட் கொடுத்துருங்க. ஆட் கொடுத்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி ஆட் ஆகிடும். அப்புறம் பொண்ணு சைட்லேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட அப்பாவா இல்லை அவங்களோட அம்மாவா கொடுத்து செலக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் அவங்க வந்து டாட்டர் ஆஃப், இல்லை இப்போ இங்கே அவங்க அம்மா எடுக்கிறீங்கன்னா டாட்டர் ஆஃப் அவங்க பொண்ணோட அம்மாவோடைய அம்மா பேர் இங்கே என்டர் பண்ணி அவங்களோட அட்ரஸ் கீழே அதுவே காட்டும். அவங்களோட அட்ரஸ் இங்கே ஆட் பண்ணிடுங்க. ஃபுல் அட்ரஸ் ஆட் பண்ணி இங்கே ஆட் கொடுத்துருங்க. ஆட் கொடுத்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட் ஆகிடும். ரெண்டு பேர் சைட்லேருந்து ஒருத்தர் ஒருத்தரும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் அப்பா அம்மா ரெண்டு பேரையும் நீங்கள் விட்னஸாக கூப்பிட்டு வந்திருக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இங்கே ஆட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் ஆட் அட்லீஸ்ட் 3 witness add பண்ண சொல்லுது. நீங்கள் இன்னும் ஒருத்தர் யாருன்னா ஒருத்தரை விட்னஸாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மாப்பிள்ளையோட அம்மாவையும் விட்னஸாக ஆட் பண்ணிக்கிறேன். மாப்பிள்ளையோட அம்மாவோட அம்மா பேர் இங்கே என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணி அம்மாவோட அட்ரஸ் இங்கே கொடுத்துட்டு இங்கே ஆடுன்னு சொல்லி கொடுத்துருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணு விட்னஸ் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதர் டீட்டெயில்ஸில் சொலிமினைஸ்டு பை பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே கொடுத்தா மாதிரியே தான் சேம் மாப்பிள்ளையோட அப்பாவையோ இல்லை மாப்பிள்ளையோட அம்மாவையோ இல்லை பொண்ணோட அப்பாவையோ இல்லை பொண்ணோட அம்மாவையோ இங்கே ஆட் பண்ணிக்கோங்க. அவங்களோட அட்ரஸ் பை டிஃபால்ட்டாக இங்கே நீங்கள் யாரை செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்க டீட்டெயில்ஸ் பை டிஃபால்ட்டாக இங்கே வந்துடும். பிளேஸ் ஆஃப் மேரேஜ் கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் மேரேஜ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். அங்கே வந்து உங்களோட மேரேஜ் எங்கே நடந்ததோ அந்த அட்ரஸ் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இது முக்கியமான இடம். இந்த இடத்துல தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறாங்க. மேரேஜ் எந்த இடத்துல நடந்ததோ அந்த இடத்த அட்ரஸ்ஸு கரெக்டாக இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட்டு, ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட் வந்து வேலிடாக இருக்காது. அப்புறம் உங்களோட பிளேஸ் நடந்த இடத்தோட டோர் நம்பர் கொடுத்துருங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்துருங்க. Act under which the marriage was solemnised. இங்கே வந்து செக்ஷன் 7, செக்ஷன் 7Aன்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் செக்ஷன் ஏவே கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். நீங்கள் எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் செலக்ட் பண்ணுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த அட்ரஸ் மேரேஜ் எந்த இடத்துல நடந்ததோ அது பக்கத்தில் இருந்தோ இல்லை உங்களோட அட்ரஸில் இருக்க பக்கத்தில் இருக்க சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எது காட்டும். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகன்ட் டைப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்ளிகன்ட் டைப் ஹஸ்பண்டா ஒய்ஃபா, இந்த அப்ளிகேஷனை யார் கிரியேட் பண்ணுறா, ஒய்ஃப் கிரியேட் பண்ணுறாங்களா இல்லை ஹஸ்பண்ட் கிரியேட் பண்ணுறாங்களா? நான் வந்து ஹஸ்பண்ட்னு சொல்லி கொடுத்துட்றேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட நேம் வந்துடுச்சு. ஹஸ்பண்டோட மொபைல் நம்பர் இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட மெயில் ஐடி இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மெயில் ஐடி வந்து மேண்டட்ரி இல்லை, கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதர் டீட்டெயில்ஸில் நம்பர் ஆஃப் காப்பீஸ், உங்களுக்கு எத்தனை காப்பி வேணும், உங்களோட marriage register certificate வந்து எத்தனை காப்பி வேணும்னு நீங்கள் கேட்கும். இப்போ நீங்கள் ஒரு காப்பி கொடுத்தீங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டு, 2 காப்பி கொடுத்தீங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டு. நான் ஒரு காப்பி இங்கே கொடுத்துட்றேன். கொடுத்து இங்கே நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். இப்போ நான் நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் ப்ரூஃப் டீட்டெயில்ஸ்க்கு இங்கே வந்துருச்சு. இங்கே வந்து நீங்கள் உங்களோட ப்ரூஃப் எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஹஸ்பண்டோட ப்ரூஃபு அப்புறம் ஒய்ஃபோட ப்ரூஃப் எல்லாத்தையும் ஆட் பண்ணோம். இப்போ நான் வந்து ஹஸ்பண்ட்னு சொல்லி கொடுத்துறேன். ப்ரூஃப் டைப் அட்ரஸ் ப்ரூஃபு, நீங்கள் வந்து ப்ரூஃபோட என்ன அட்ரஸ் ப்ரூஃபில் என்ன ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஆட் பண்ணிவிடுங்க. லைக் மேக்ஸிமம் உங்களோட ஆதார் கார்டை ஆட் பண்ணிவிடுங்க. ஓட்டர் ஐடி இருந்தால் ஓட்டர் ஐடி கொடுக்கலாம், உங்களோட ரேஷன் கார்டு கொடுக்கலாம், உங்களோட பாஸ்போர்ட் கொடுக்கலாம், இல்லை identity card issued by government of the employee அதையும் கொடுக்கலாம். டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அதையும் கொடுக்கலாம். நான் இங்கே வந்து என்னோட ரேஷன் கார்டை கொடுத்துட்றேன். அப்புறம் ரேஷன் கார்டோட நம்பர் இங்கே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இங்கே ஆடுன்னு சொல்லி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட எல்லா ப்ரூஃப் டைப்பும் இங்கே அட்ரஸ் ப்ரூஃபு, ஏஜ் ப்ரூஃபு, ஏஜுக்கு உங்களோட ஏஜ் எதுன்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா, அதுக்கான ஏஜ் ப்ரூஃபையும் இங்கே ஆட் பண்ணிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கேட்கும், அதுவே ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டா, இல்லை பேன் கார்டா, இல்லை பர்த் சர்டிஃபிகேட்டா, இல்லை ஏதாவது 10th mark sheet, அந்த மாதிரி ஏதாவது இங்கே ஒன்று காட்டும். நீங்கள் ஓட்டர் ஐடியா கூட இதுக்கும் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எது செலக்ட் பண்ணிக்கிங்களோ உங்களோட ஏஜ் ப்ரூஃபுக்கு அதே செலக்ட் பண்ணிங்க. பர்த் சர்டிஃபிகேட் செலக்ட் பண்ணிட்டு பர்த் சர்டிஃபிகேட்டோட நம்பர் என்ன இருக்கோ அதை செலக்ட் ஆட் பண்ணுறேங்க. அப்புறம் திரும்ப ஹஸ்பண்டோட லைக் இங்கே ப்ரூஃப் டைப் வந்து அட்ரஸ் ப்ரூஃபாக ஆட் பண்ணோம், age proof, ID proof, ID and age proof, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி லைக் நீங்கள் ஒரே ஒரு இதுவாக ஐடியில் ஏஜ் அண்ட் அட்ரஸ் ப்ரூஃப் இது ஒன்றுமே செலக்ட் பண்ணி எல்லாத்தையும் இப்போ சேம் தான். ஃபார் எக்ஸாம்பிள் பாஸ்போர்ட் இல்லை ஆர்சி புக்கு இல்லை ஓட்டர் ஐடி, ஓட்டர் ஐடி வச்சுருந்தீங்கன்னா ஓட்டர் ஐடி செலக்ட் கொடுத்து அந்த ஓட்டர் ஐடி நம்பர் இங்கே கொடுத்துருங்க. நம்பர் கொடுத்து ஆட் பண்ணுறேங்க. இது பார்த்தீங்கன்னா ஐடி, ஏஜ், அட்ரஸ் எல்லாத்துக்குமே பை டிஃபால்ட்டாக இதை எடுத்துக்கும். அதே மாதிரி ஹஸ்பண்டோட தான் ஆட் பண்ணிவிடுங்க, ஒய்ஃபோட அவங்களோட ப்ரூஃப் எல்லாத்தையும் அதையும் ஆட் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து லாஸ்ட் ஆப்ஷன் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எந்த நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க, பாஸ்போர்ட்டா இல்லை ஆர்சி புக்கா இல்லை ஓட்டர் ஐடியா அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கான நம்பர் இங்கே கொடுத்துட்டு இங்கே ஆட் கொடுத்துருங்க. இந்த ஒன்றே ஒன்று கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்று ஒன்றா ஆட் பண்ணணும், நீங்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். இங்கே கடைசியில் பார்த்தீங்கன்னா ID, age and address proof இது எல்லாமே ஒன்று சேர்த்து ஒரே ப்ரூஃப் தான் நீங்கள் காட்டுறீங்கன்னா அதை மட்டும் செலக்ட் பண்ணி இங்கே நீங்கள் ஆட் பண்ணிடலாம். இது ஒன்ஸ் நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறம் கிரியேட் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. ஒன்ஸ் நீங்கள் கிரியேட் அப்ளிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் அக்னாலஜ்மெண்ட் உங்களுக்கு காட்டும். இந்த மாதிரி your application is created successfully with application number. இங்கே பார்த்தீங்கன்னா registers fees, delay fees, copy fees, CD copy fees, total payment வந்து 235 ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் பேமெண்ட் கொடுத்துருங்க. இது வந்து முக்கியமான ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பை கரெக்டாக பண்ணுங்கள், இல்லைனா பேமெண்ட் கரெக்டாக ஆகாது. அதுக்கப்புறம் இல்லாமல் உங்களோட ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணுறது தான். இதை மிஸ் பண்ணாதீங்க, கரெக்டாக கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளிகன்ட் டைப்பு, நீங்கள் வந்து அப்ளிகேஷன் யார் இங்கே கிரியேட் பண்ணுறீங்க, ஹஸ்பண்டாக ஒய்ஃபான்னு சொல்லி அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அது பை டிஃபால்ட்டாக அதுவே எடுத்துக்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் நேம், நீங்கள் வந்து எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போக போகிறீங்க அதுவே எடுத்துக்கோ. அதுவே எடுத்துகிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சில லேண்ட் நம்பரு, மொபைல் நம்பர்லாம் கேட்கும், அதெல்லாம் கொடுத்துருங்க. ஒன்ஸ் அதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கான ஃபீஸ் எல்லாமே காட்டுங்க. இங்கே சப்மிட் கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா request submitted successfully, application number, உங்களுக்கான அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். நீங்கள் இந்த அப்ளிகேஷன் நம்பரை காப்பி பண்ணாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா மேலே ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனில் சேவ் ஆயிருக்கும், அங்கேயே போய் நீங்கள் திரும்பவும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் அது எப்படின்னு சொல்லி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் வந்து லேட்டராக பண்ண போகிறீங்களா இல்லை இப்போயே பண்ண போகிறீங்களா? இப்போ நான் பே நவ் கொடுத்துட்றேன். பே நவ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். இந்த பேஜில் நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கேட்வே என்னன்னு சொல்லி காட்டும், செலக்ட் மூட் என்னன்னு காட்டும், ஆன்லைன் காட்டும். ஒன்ஸ் நீங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க.
Are you sure you want to pay online கேட்கும். எஸ்ன்னு கொடுத்துருங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை அக்ரி கொடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கான பேஜ் வந்து டிரான்சாக்ஷன் பேஜ் வந்து இங்கே லோட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே காட்டும். நீங்கள் அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா உங்களோட ஃபீஸ் எல்லாத்தையும் காட்டும். பேமெண்ட் மோட், இப்போ select bank for payment. இது வந்து லைக் நீங்கள் எதுலேருந்து பே பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி காட்டும். இது ஜஸ்ட் ஃபார் நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் just State Bank of India select பண்ணிக்கோங்க. லைக் நீங்கள் எந்த பேங்க் செலக்ட் பண்ணாலும் அந்த பேங்க் மூலியமாக நீங்கள் பே பண்ணுறீங்க. லைக் உங்ககிட்ட அந்த பேங்க் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்றேன். இங்கே பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டுக்கான நிறைய ஆப்ஷன் காட்டும். நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் இப்போ எஸ்பிஐ கொடுத்ததுனால இது எஸ்பிஐ மூலியமாக உங்கள் அமௌண்ட்டை பே பண்ணணும். லைக் உங்ககிட்ட எஸ்பிஐ அக்கௌண்ட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்பிஐ நெட் பேங்கிங் மூலியமாக பே பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா யூபிஐ தான் பெஸ்ட் இல்லைங்களா? இப்போ நவடேஸ் எல்லாருமே யூபிஐ தான் யூஸ் பண்ணுறாங்க. ஜிபே இல்லை ஃபோன்பே அந்த மாதிரி நீங்கள் இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேங்க் சார்ஜ் எதுவுமே கிடையாது, 0.0 தான். நான் யூபிஐ செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே காட்டும். கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்துருங்க. QR கோடு மூலியமாக நீங்கள் பே பண்ண போகிறீங்கன்னா QR code select பண்ணி கன்ஃபார்ம் கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான QR கோடு இங்கே காட்டும். உங்கள் ஃபோனில் ஜிபேவோ இல்லை ஃபோன்பேவோ ஓப்பன் பண்ணி இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா 235 ரூபாய் காட்டும். அதை நீங்கள் பே பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் பை டிஃபால்ட்டாக அப்ளிகேஷன் பேமெண்ட் கம்ப்ளீட்டட்னு சொல்லி நம்மளோட ரிஜிஸ்டர் வெப்சைட்டுக்கு அதுவே மூவ் ஆகிடும். ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பேஜ் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி இருக்கும் ஒரு ஆப்ஷன். அங்கே கீழே மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா சர்ச் அப்ளிகேஷன் சொல்லி ஒன்று இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா உங்களோட கீழே உங்களோட அப்ளிகேஷன் நீங்கள் என்னென்னலாம் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கேன்னு சொல்லி இங்கே காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் என்னோட அப்ளிகேஷன் இங்கே காட்டுது. ஒன்ஸ் நீங்கள் இது முடிச்சதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் கிரியேட்டட்னு சொல்லி காட்டுது. ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட இங்கே அப்ளிகேஷன் வரும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி ஒன்ஸ் உங்கள் பேமெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். அப்புறம் இனிஷியேட் டோக்கன், இதுதான் முக்கியமான ஸ்டெப்பு. ஒன்ஸ் நீங்கள் அப்ளிகேஷனை பே பண்ணதுக்கப்புறம் இங்கே இனிஷியேட் டோக்கன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த இனிஷியேட் டோக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா நீங்கள் என்னைக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போக போகிறீங்க, எந்த டைமில் நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே காட்டும். அப்பாயின்மெண்ட் இது ஆக்சுவலாக இது வந்து ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டு. இங்கே அப்ளிகேஷன் அப்ளிகன்ட் டைப் என்னன்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்ளிகன்ட் நேம் என்னன்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்புறம் என்னைக்கு நீங்கள் போக போகிறீங்க, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு என்னைக்கு போக போகிறீங்களோ அந்த டேட் உங்களுக்கு கன்வீனியன்ட்டான டேட் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்லாட் காட்டும். க்ரீன் கலரில் இருக்கிறதுலாம் ஸ்லாட், எந்த டைம் 10 to 11 இல்லை 11 to 12, இந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் எந்த டைமுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போக போகிறீங்களோ அந்த டைம் இங்கே செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு டோக்கன் நம்பர் இங்கே இருக்கும். நீங்கள் டோக்கன் நம்பர் இங்கே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான டோக்கன் நம்பர் இங்கே வந்துடும்.
அப்படியே கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ண மொத்த டீட்டெயில்ஸும் காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் இங்கே கொடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நோட் கொடுத்துருக்காங்க. Please bring the original registration required demand draft in the name of registration office. இது நீங்கள் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணலன்னா இதை எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுறீங்கன்னா இது தேவைப்படாது. ஜஸ்ட்டு இந்த அப்ளிகேஷனை மட்டும் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிடுங்க. இங்கே உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அந்த டேட்டுக்கு அந்த டைமுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிடுங்க. இந்த அப்ளிகேஷன் நம்பரு ஜெராக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு. அதுதான் மக்களே, ஒன்ஸ் நீங்கள் டோக்கன் ஜென்ரேட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப இந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே சர்ச் அப்ளிகேஷன்ஸ் அப்படி போயிடுங்க. ஏன்னா கீழே உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸ் இங்கே காட்டும். அப்படி காட்டலன்னா நீங்கள் இதில் காட்டுற ஃபில்டர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் எந்த மேரேஜ் டைப்பு, என்ன marriage details, date of marriage என்ன கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் நீங்கள் என்ன ஃபில் பண்ணீங்களோ அது கீழே வந்துடும். இது வந்ததுக்கப்புறம் இங்கே ஜஸ்ட் இதை செலக்ட் பண்ணி இங்கே வந்து பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் இங்கே வந்துடும். நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது இதை வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு போயிடுங்க. இதுதான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணதுக்கான ஆவணம். இதை வந்து கையில் ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ரெட் கலரில் காட்டுற கிளிக் here கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் இங்கே டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதுதான் அந்த அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் ஆன்லைனில் ஃபில் பண்ணதுக்கான marriage certificate அப்ளிகேஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே காமிச்சிருக்கோம். இதை நீங்கள் போகும்போது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிடுங்க. இங்கே எல்லாமே காட்டும். Husband details, wife details, husband father mother details, wife father and mother details. நீங்கள் ஃபில் பண்ணது மொத்தம் இங்கே காட்டும். இங்கே கரெக்டாக இருக்கா இல்லையான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கே போகும்போது ஒரு வாட்டி இதை பிரிண்ட் அவுட் கையில் எடுத்துகிட்டு போயிடுங்க. இதில் எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். நீங்கள் டோக்கன் என்ன டோக்கன் நீங்கள் ஜென்ரேட் பண்ணீங்க, என்னைக்கு பண்ணீங்க, எந்த டைமில் பண்ணீங்க, எல்லாமே இங்கே ஜென்ரேட் ஆகிடும். இதை பார்த்து இதை நீங்கள் கொண்டு போயிடுங்க. அந்த டைமுக்கு எந்த டைமுக்கு நீங்கள் டோக்கன் எடுத்தீங்களோ அந்த டைமுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போனீங்கன்னா அங்கே வந்து ரிஜிஸ்டர் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ், உங்களை சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு அங்கேயே உங்களோட சைன் போட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட கார்டியனோட சைன் போட சொல்லுவாங்க. ஒன்ஸ் நீங்கள் சைன் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வித்தின் 2 to 3 டேஸில் உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து கால் வரும். இந்த மாதிரி உங்களோட சர்டிஃபிகேட் ரெடி ஆயிடுச்சு, வந்து வாங்கிட்டு போங்கன்னு நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். இதுதான் certificate of registration of marriage. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே லெஃப்ட் சைடில் ஹஸ்பண்ட் ஃபோட்டோ வரும், ரைட் சைடில் ஒய்ஃபோட ஃபோட்டோ வரும். அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் வந்துடும். அதுக்கப்புறம் மேரேஜ் எந்த இடத்துல நடந்தது சொல்லி அதனுடைய அட்ரஸும் இங்கே கீழே வந்துடும். இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட். நீங்கள் ஆன்லைன்லேயும் இந்த மேரேஜ் ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் பண்ண முடியாது. டிஜிலாக்கர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் மொபைல்லேயே கூட நீங்கள் டிஜிலாக்கர் மூலயமா உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கலாம். அது எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தேவைப்பட்டுனா கமெண்ட்டில் போடுங்க. நான் அதை எப்படி எடுக்கணும்னு சொல்லி அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.